முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்கள் தற்பொழுது கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்று இருக்கிறது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஊட்டி மற்றும் கொடைக்கானலூருக்கு இரண்டு வாரங்களாக பயணம் என்று மேற்கொண்டார். ஆனால் ஐந்தே நாட்களில் திரும்பி வந்ததற்கான காரணம் என்ன? ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த மிக முக்கியமான வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொடைக்கானலூரில் இருந்து லண்டனுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக சென்றது ஏன் என்ற கேள்வியும் தற்பொழுது எழுப்பப்படுகிறது. லண்டனில் உள்ள நிறுவனங்களுக்கு சொந்தமானவர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சபரீசன் இவர்கள் இருவரும் தான். தற்பொழுது பினாமிகளின் பெயரில் நடத்தப்படக்கூடிய இந்த நிறுவனங்களை பற்றியான தகவல்கள் அனைத்தையுமே போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் கூறியதாக தற்பொழுது செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் கொடைக்கானலூரில் இருந்து அவசர அவசரமாக லண்டனுக்கு சென்றுள்ளார் என்றும் தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் அவசர அவசரமாக லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார் என்ற ஆதாரங்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சபரீசன் ஏற்கனவே ரியல் எஸ்டேட் நடத்தி வந்த நிலையில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் கிட்டத்தட்ட மூன்று முறை அமலாக்கத்துறை சோதனையால் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஜாபர் சாதிக் அவர்கள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் நான் முதலீடு செய்ததாகவும் கூறியுள்ள நிலையில் எப்போ வேண்டுமானாலும் விசாரணைக்காக சபரீசன் அவர்கள் அழைக்கப்படலாம் என்ற தகவலும் இருந்தது. இந்த நிலையில்தான் மீண்டும் சபரீசன் அவர்கள் ஜாபர் சாதிக் அவர்களிடம்தான் அதிக அளவு முதலீடு செய்ததாக பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் அனைத்து உண்மைகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவதற்கு முன்பாகவே உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கு சென்றிருப்பதாகவும், கேட்டால் பிரச்சாரத்திற்கு அலைச்சலாக இருந்ததன் காரணமாக ஓய்வெடுப்பதற்காகத்தான் லண்டனுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்றுள்ளதாகவும் தற்பொழுது பொய்களையும் கூறி வருகிறார்கள் திமுகவினர்கள். ஏற்கனவே பல்வேறு ஊழல்களை செய்து வந்த திமுகவினர்கள் தற்பொழுது பினாமிகளின் பெயரில் நடத்தி வரக்கூடிய லண்டன் நிறுவனங்களை தற்பொழுது கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் லண்டனுக்கு அவசர அவசரமாக சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். உடனடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சபரீசன் அவர்களை விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தால் இதுபோன்ற தவறுகள் மீண்டும் செய்ய மாட்டார்கள் என்றால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.